அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடுப்பில்லாத சமையலில் இன்று பார்க்கக்கூடிய பதிவு எண் 11, வெங்காய பச்சடி. வெங்காய பச்சடி. இந்த பச்சடிக்கு மிகப்பெரிய நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கும். பெரிய வெங்காயம், பெல்லாரின்னு சொல்லுவாங்க. அந்த வெங்காயத்தை ஒரு 50 கிராம் நறுக்குங்க. பச்சை மிளகா 4 நறுக்கி போடுங்க. எலுமிச்சை மிளகா 1 வச்சுக்கோங்க. புளி கொஞ்சம் சிறிதளவு வச்சுக்கோங்க. இதில் இந்த வெங்காயத்தை போடுங்க, பச்சை மிளகா போடுங்க, எலுமிச்சம்பழத்தை போடுங்க, புளி லேசாக விட்டுக்கோங்க. இதில் எலுமிச்சம் சாறும் அந்த புளிச்சாறையும் விட்டு இந்த வெங்காயம் நறுக்குனதையும் பச்சை மிளகாயும் போட்டு அப்படி கிளறுனீங்கன்னா ஒரு பச்சடி ரெடி. தேவைக்கேற்ப வேணால் இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது முதலில் அஜீரணத்தை போக்குகிறது. இருதயம் வலுவாக இருக்க இந்த ஃபங்க்ஷனல் டிஃபெக்ட்டும்பாங்க, வலுவாக இருக்கும். அது மாதிரி ஆர்கன் டிஃபெக்ட்டும்பாங்க, அந்த உறுப்பு உறுதியாக இருக்கிறது. அடுத்து கண்கள், கண்களுக்கு பிரகாசமான தோற்றம், அந்த பவர்லாம் நல்லா காப்பாற்றப்படும். நோய் தடுப்பாற்றலை இது கொடுக்கிறது. இதையும் நீங்கள் சாப்பிடுகிற ஒரு வெஜிடபிள் பிரியாணியோ வேறு எந்த பிரியாணியோ அல்லது தக்காளி சாதமோ ஒரு லெமன் சாதமோ அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை பயன்படுத்தலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.